கருவறை இருட்டா தான் இருக்கும். அந்த கருவறையிலே பூஜை செய்யக்கூடிய பூசாரியோ குருக்களோ என்ன பண்ணுவாங்க, அந்த கடவுளுடைய உருவத்தை பக்தர்களுக்கு காட்டணும். அப்போ வந்து அந்த தீப ஆராதனையை காட்டுவாங்க. அது விளக்காக இருக்கலாம், கற்பூரமாக இருக்கலாம். அவங்க காலத்துலலாம் கற்பூரம் வந்துருச்சான்னு தெரியல, தீபமாக தான் இருக்கும். அந்த தீபத்தை எடுத்து கடவுளுடைய உருவத்தை மேலும் கீழும் முழுமையாக தரிசனத்திற்கு காட்டுவாங்க. ஏன்னா அப்ப மின்சாரம் இல்லை, அந்த வெளிச்சத்துல தான் அவங்க பார்த்துக்கணும். முத தடவை பார்க்கலையா, ரெண்டாவது தடவை, ரெண்டாவது தடவை பார்த்துருக்க மாட்டாங்களோ, மூணாவது தடவை, இப்படி மூணு தடவை அவங்க தீபாராதனை செய்வார்கள். நம்மால் இங்கிருந்து பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி திருப்பதிக்கு போயிடுவான், பழனிக்கு போயிடுவான். அங்க போய் சிறப்பு தரிசனம்ட்டு அந்த தீப ஆராதனை காட்டும்போது கண்ணை முடிக்கணும். அப்ப எங்க கடவுள் உருவம் உனக்கு பதிய போகுது?